வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். உச்சநீதிமன்றம் மிக முக்கிய தீர்ப்பு ஒன்றை அண்மையில் வழங்கி இருக்கிறது. ஒப்பந்த பணியாளர்களுக்கு நிரந்தர பணியாளர்களைப் போல சம ஊதியத்தை வழங்க வேண்டும். ஒரு நிறுவனத்தில் இருபது பணியாளர்களுக்கு மேல் வேலை செய்தால் அங்கே இத்தகைய வேறுபாடுகள் எதுவும் காட்டப்படக்கூடாது. சம ஊதியம் சம வாய்ப்பு என்ற கொள்கைக்கு உயிர் கொடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் கூறியிருக்கிறது. தமிழ்நாட்டில் நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனத்திலும் திருவெறும்பூரில் பாய்லர் தொழிற்சாலையிலும் பல்லாயிரக்கணக்கான ஒப்பந்த தொழிலாளர்கள் தங்களுடைய பணி நிலைப்புக்காக போராடி வருகிறார்கள். தமிழ்நாட்டு கல்லூரிகளிலும் கூட பேராசிரியர் பதவிகளை தமிழக அரசு ஒப்பந்த அடிப்படையிலேயே நியமித்து வருகிறது. மத்திய அரசின் அஞ்சல் துறையிலும் பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் பணி நிரந்தரமின்றி உரிமைகளுக்காக போராடி வருகிறார்கள். ஒரு அரசு அனைத்து குடிமக்களுக்குமான வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் கடமையை தவறவிட்டு அவர்களை தற்கால பணியாளர்களாக்கி உரிய ஊதியமின்றி ஓய்வு ஊதியமுமின்றி எந்த நேரத்திலும் வீட்டுக்கு அனுப்பக்கூடிய ஒரு செயலை செய்வது என்பது மிகப்பெரிய மக்கள் துரோகமாகும். உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகாவது மத்திய மாநில அரசுகள் இது குறித்து கவலையோடு சிந்திக்க வேண்டியது அவசியமாகும். நன்றி, வணக்கம்.